ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பூஸ்துதியோட 30வது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் இப்போ சேவிச்சுக்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. பூமி தேவி பாபிகளுக்கும் உபாயம் ஆதல். தர்மத்ருஹம் சகல துஷ்கிருதி சார்வபௌமம் ஆத்மானபிஞ்ஞமனுதாபலவோச்சிதம் மாம் வைதானசூகரபதே சரணாரவிந்தே சர்வம் சஹேனனு சமர்ப்பயிதும் க்ஷமாத்வம். சர்வம் சஹே பூமி பிராட்டியே, தர்மத்ருகம் தர்ம காரியங்களை கெடுப்பவனாய், சகல துஷ்கிருதி பாபிகளான அனைவருக்கும், சார்வபௌமம் சக்கரவர்த்தியாய், ஆத்ம அனபிஞ்ஞம் தன் சர்வ ரூபத்தையும் பரமாத்மாவின் ஸ்வரூபத்தையும் அறியாதவனாய், அனுதாபலவ உச்சிதம் சிறிதும் பச்சாதாபம் அற்றவனான, மாம் என்னை, வைதான சூக்கரபதேகே யக்ஞவராகப் பெருமானுடைய, சரண அரவிந்தே திருவடி தாமரையில், சமர்ப்பயிதும் சமர்ப்பிப்பதற்கு, துவம் நீ, க்ஷமானனு சக்தியுடையலல்லலோ. யக்ஞவராக பெருமானுக்கு மனைவியாகிய பூமி பிராட்டியே, அடியேன் எத்தகைய தர்மத்தையும் செய்யாதது மட்டுமன்றி பிறர் செய்யும் தர்மத்தை செய்ய ஒட்டாது தடுப்பவனாயும் உள்ளேன். உலகிலுள்ள பாபிகள் அனைவருக்கும் பெருந்தலைவனாய் உள்ளேன். ஜீவாத்மாவாகிய என் ஸ்வரூபத்தை பற்றிய உண்மைகளை அறியேன். பரமாத்மாவாகிய உன் நாயக்கனை பற்றியும் அறிவற்று நிற்கின்றேன். இவ்வாறு பாபங்களை செய்கின்றேனே என்று பச்சாதாபம் சிறிதாவது இருக்கின்றதா? அதுவும் இல்லை. இத்தகைய இழிநிலையில் உள்ள அடியேனை உன் நாயக்கன் திருவடித்தாமரையில் சமர்ப்பிப்பதற்கு உன்னால் தான் இயலும். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.